ஓம் நமச்சிவாய. இப்போ தலைவாசல் தெற்கு பார்த்த வீட்டிற்கு அக்னி மூலையில் தலைவாசல் இருக்கணும். ஸோ தலைவாசலுக்கு உண்டான ஒரு கதவு கைப்பிடி பெட்டி போட்டு கொடுத்துருக்குறேன். ஸோ இதுக்கு உள்ளே வர்றோம். ஸோ இந்த குத்துங்கிறது என்ன அப்படின்றது சொல்கிறதுக்காக கொடுத்துருக்குறேன். தலைவாசலுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஒரு கபோர்டு இருக்குது. பார்க்குறதுக்கு டிசைனாக இருக்கிற மாதிரியும் இருக்கும். இங்கிட்டிருந்து பார்த்தா அந்த பக்கம் உங்களுக்கு தெரிகிற மாதிரி கொடுத்துருக்குறேன். இப்போ பாருங்கள், இந்த நிலையிலேருந்து நீங்கள் வந்து இங்கே டாய்ஸ் திங்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் ஏர் சர்க்குலேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், அவங்க வந்து அங்கிட்டிருந்து பார்த்தோம்னா நிலைய தலைவாசலேருந்து பார்த்தோம்னாலும் இதில் தெரிகிற மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு கதவு வந்து கிச்சனுக்கு உண்டான ஒரு கதவு. ஸோ தலைவாசல்லேருந்து அப்புறம் கபோர்டு ஒர்க்கு. தென் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒரு கதவு. இது பெரிய கதவு, சின்ன கதவு இப்படியும் கொடுக்கலாம். ஸோ நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னாக்கா, சார் இது என்ன சார் சின்ன கதவு பெரிய கதவு கொடுக்கலாம். ஸோ இது பழங்காலத்துலேயும் அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இது வந்து நடந்து வர்ற மாதிரியான ஒரு ப்ரொவிஷன். அண்டு then வந்து பெட்ரூமுக்கு உண்டான ஒரு டோர். ஸோ அப்போ வந்து நீங்கள் பண்ணும்போது வந்து குத்து இல்லாமல் இருக்கிற மாதிரி கட்டிக்கோங்க. அடியே இப்போ கட்டியிருக்கிற building பார்த்தீங்கன்னாக்கா குத்து இல்லாமல் இருக்கிற பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் தலைவாசல் பகுதி இருக்கிறதையே நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது ஸ்ட்ரைட்டாக கதவு வரைக்கும் போயிடும், இரும்பு கதவு வரைக்கும் போயிடும். ஸோ நிலை, அதுக்கப்புறம் ஜ நிலை இரும்பு கதவு. அப்போ உங்களுக்கு பாருங்கள், எங்கேயுமே குத்து கிடையாது. ஸோ குத்தோட கட்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ஸோ building கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது இந்த அமைப்பெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து செயல்படுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உபயோகரமாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்படி உபயோகரமாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இதே மாதிரி வீட்டுக்கு உண்டான ஒரு வரைபடம் தேவைப்பட்டாலும் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.